அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. பிப்ரவரி 26 புதன்கிழமை வரக்கூடிய மகாசிவராத்திரி அன்று எப்படி வழிபடணும், நம்ம என்னெல்லாம் வாங்கி பூஜை பண்ணணும் அப்படின்றது தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே உங்களுக்கு புரியும். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனையும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோஸ் போடும்போது எப்பப்பெல்லாம் நான் வீடியோஸ் போடுறேனோ அப்பப்பெல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சிவராத்திரி அன்னைக்கு நான் இப்போ ஃபஸ்ட்டு விரதம் இருப்பவர்கள் என்னென்னலாம் பண்ணணுமோ அதெல்லாம் சொல்லிடுறேன். நெக்ஸ்ட்டு வீட்டில் வழிபாடு எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு விரதம் இருக்கிறவங்க காலையில் எழுந்து குளிச்சுட்டு நெற்றி நிறைய திருநீர் பூசிக்கிட்டு பூஜையை ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம சாமி ரூம் எப்படி இருக்கோ அதை நம்ம க்ளீன் பண்ணிக்கணும். நல்லா சாமி ரூமை க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் சிவலிங்கம் வச்சுருந்தீங்கன்னா சிவராத்திரி அன்னைக்கு கண்டிப்பாக நீங்கள் சிவலிங்கம் உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அபிஷேகம் பண்ணியே ஆகணும். ஏன்னா அந்த நாள் அன்னைக்கு சிவன் உங்கள் வீட்டில் இருக்க பட்சத்தில் நீங்கள் எதுவுமே பண்ணாமல் இருக்கக்கூடாது. அதனால உங்கள் வீட்டில் இருக்க சிவபெருமானுக்கு நீங்கள் அன்னைக்கு அபிஷேகமானது நீங்கள் பண்ணிங்கன்னா மிகவும் நீங்கள் சிறப்பாக உங்கள் லைஃப்பை அதுக்கப்புறம் நல்ல ஒரு மாற்றம் உங்கள் லைஃப்பில் நடக்கும். நீங்கள் வேண்டுனது எல்லாமே உங்களுக்கு படிப்படியாக உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பார் சிவபெருமான். அதனால் அந்த நாள் அன்னைக்கு நீங்கள் இந்த அபிஷேகம் பண்ணுறதை முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பண்ணுங்கள். தவற விடாமல் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அன்று சிவபெருமானை வீட்டில் இருந்து சிவலிங்கம் இருந்ததுன்னா அன்றைக்கி நீங்கள் பண்ணுங்கள். அப்படி இல்லை எங்கள் வீட்டில் சிவபெருமான் லிங்கம்லாம் இல்லை, எங்கள் வீட்டில் ஃபோட்டோ தான் இருக்குது அப்படின்னா ஃபோட்டோ இருந்தாலும் நீங்கள் நல்லா எப்போவுமே நீங்கள் முன்னாடியே பூஜை பொருட்கள்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருவீங்க இல்லையா, ஃபோட்டோவையும் நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சுருப்பீங்க. அன்றைக்கும் நீங்கள் நல்லா தொடச்சிட்டு குங்குமம் பொட்டு பூ எல்லாமே அழகாக வச்சு சாமி அலங்காரம் பண்ணி அந்த அன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபோட்டோக்கு பார்த்திங்கன்னா வில்வ இலை கொண்டு நீங்கள் அர்ச்சனை பண்ணணும். அந்த அன்னைக்கு சிவராத்திரி அன்று நீங்கள் சிவபெருமானுக்கு வில்வ இலை கொண்டு அர்ச்சனை பண்ணிங்கன்னா அவர் அவ்வளோ சந்தோஷமாக இருப்பார். ஏன்னு கேட்டிங்கன்னா சிவபெருமானுக்கு வில்வ இலை என்பது மிகவும் பிடித்த ஒரு விஷயம். இதுக்கு ஒரு கதையே இருக்குது. ஒரு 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 காட்டில் ஒரு குரங்கு மரத்துக்கு மேலே உட்காந்துட்டு இருந்தது நைட்டில். அது என்ன பண்ணுச்சு, அதுக்கு வந்து நைட்டில் தூக்கம் வரல. தூக்கம் வராமல் ரொம்ப போர் அடிச்சுட்டே இருந்தப்ப அது வந்து ஒரு மரத்துக்கு மேலே உட்காந்து ஒரு ஒரு இலையாக பிச்சு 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 போட்டுட்டு இருந்தது கீழே. அப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, அது வந்து பறித்து போட்ட இலை வந்து என்னென்னா வில்வ இலையை தான் அது வந்து பறித்து போட்டுது. யார் மேலே போட்டுதுன்னா, அங்கே கீழே ஒரு சிவலிங்கம் இருந்தது. ஆனால் அந்த குரங்குக்கு வந்து தெரியாது அங்கே கீழே சிவலிங்கம் இருக்கிறத. அந்த குரங்கு வந்து போட்டது. போட்ட ஒரு ஒரு இலையும் நைட்டு ஃபுல்லாகவே அது போட்டதுனால என்னாச்சு, காலையில் ஆனதுக்கப்புறம் சிவபெருமான் வந்து அந்த குரங்கை பார்த்துட்டு, நீ வந்து நைட்டு ஃபுல்லாக எனக்கு வந்து வில்வ இலை கொண்டு நீ வந்து அர்ச்சனை பண்ணியிருக்க இல்லையா, அதனால கண்டிப்பாக உனக்கு வந்து இதுக்கான பலன் வந்து கிடச்சே ஆகணும். நீ வந்து தெரிந்தோ தெரியாமலோ இந்த ஒரு விஷயத்த நீ பண்ணிட்ட, அதனால இதுக்கான பலன் வந்து கண்டிப்பாக உனக்கு கிடைக்கணும் அப்படின்னு தான் அந்த குரங்கிற்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணி அந்த குரங்கு தான் வந்து முசுகுந்த சக்கரவர்த்தி என்று அழைக்கப்படும் ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த சக்கரவர்த்தி, சச்சக்கரவர்த்தியாக வந்து அந்த குரங்கை வந்து சிவபெருமான் வந்து அருள் புரிஞ்சிட்டாரு. எதுக்காகனா, எனக்கு இரவு அன்று வந்து பார்த்திங்கன்னா சிவராத்திரி அன்று வந்து சிவராத்திரி அன்று நீ எனக்கு இந்த மாதிரி நீ பண்ணதுனால உனக்கு வந்து பலன் கிடைக்கணும் இல்லையா, அதனால் ஏழு உலகத்தையும் ஆளும் பூலோகத்திற்கு சென்று ஏழு உலகத்தையும் ஆளும் சக்கரவர்த்தியாக நீ வந்து ஆகணும் அப்படின்னு சொல்லி தான் முசுகுந்த சக்கரவர்த்தியாக ஆக்கியிருக்காரு சிவபெருமான். மனித உடலும் குரங்கு முகமும் கொண்ட சக்கரவர்த்தி, மிக பெரிய ஒரு சக்தி வாய்ந்த ராஜா அவர். இதிலேருந்து என்ன தெரியுதுன்னா, சிவபெருமானுக்கு வந்து வில்வ இலை அப்படின்னா ரொம்ப பிரியமான ஒன்று. இந்த வில்வ இலையை வந்து நீங்கள் கொண்டு அன்றைக்கி வந்து அர்ச்சனை பண்ணணும். படம் வச்சுருந்தாலும் சரி, இல்லை லிங்கம் வச்சுருந்தாலும் சரி, நீங்கள் வந்து அட்லீஸ்ட் ஒரே ஒரு வில்வ இலையை வைத்தாவது நீங்கள் வந்து அன்றைக்கி கடவுளுக்கு, சிவபெருமானுக்கு வந்து நீங்கள் அர்ச்சனை வந்து நீங்கள் வந்து செய்ய வேண்டும் அன்று, சிவராத்திரி அன்று. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் விரதத்தில் இருந்தீங்கன்னா அன்று ஃபுல்லாகவே நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா உபவாசம் இருக்கணும். அதுக்கு அடுத்த நாள் காலை வரை, அதுக்கு அடுத்த நாள் வந்து காலை வரை நீங்கள் வந்து உபவாசம் இருக்க வேண்டும். நீங்கள் விரதமாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா வெறும் தண்ணி மட்டும் குடிக்கலாம். தண்ணி மட்டும் குடித்து விட்டு நீங்கள் வந்து உபவாசம் இருக்கலாம். அப்படி உங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துச்சு, என்னால் சாப்பிடலன்னா எனக்கு தலை சுத்தம், சுகர் இருக்குது, பிபி இருக்குது, இல்லை நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், அந்த மாதிரிலாம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த ஒரு விரதத்தை வந்து மேற்கொள்கிறது உங்களால் முடியாத பட்சத்தில் வேண்டாம். இதை நீங்கள் பண்ணுறது வந்து கடவுளும் வந்து விரும்ப மாட்டார். ஏன்னா உங்களால் அது வந்து முடியல இல்லையா, அதனால் முடியும், ஹெல்த்தியாக இருக்கேன் அப்படின்ற அவங்க வந்து உபவாசத்தை கடைபிடிக்கலாம். ஆனால் எனக்கு வந்து முடியாது அப்படின்ற ஒரு நிலைமை இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களுக்கு உடல் ஓட ஆரோக்கியத்துக்கு தான் முக்கியத்துவம் நீங்கள் கொடுக்க வேண்டும். உங்கள் உடலை பொறுத்து தான் இருக்குது. முடியும்னா நீங்கள் வந்து கடைப்பிடிங்க, முடியலைன்னா நீங்கள் வந்து சாப்பிட்ருங்க. உங்களுக்கு என்னவோ சாப்பிடணுமோ அதனை வந்து சாப்பிட்டு சிவபெருமானை வந்து மனசார வழிபடுங்க. அன்று முதல் நீங்கள் காலையில் எழுந்ததுலேருந்து நீங்கள் சிவபெருமானை வந்து ஓம் நம சிவாய சிவாய நம அப்படின்னு நீங்கள் நிறைய நீங்கள் சிவமந்திரங்களை வந்து நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும் அன்று. அப்புறம் வந்து கர்ப்பிணி பெண்கள் வந்து இந்த விரதத்தை வந்து கடைபிடிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம்தான், ஒரு சிரமமான விஷயம்தான். ஏன்னா தூங்காமலும் இருக்கணும். அன்று வந்து நீங்கள் தூங்கக்கூடாது. காலையில் எழுந்து நீங்கள் பூஜை பண்ணுறீங்கன்னா அதுக்கு அடுத்த நாள் சாயந்தரம் வரை, அதுக்கு அடுத்த நாள் சாயந்தரம் பூஜை பண்ணுவீங்களா, அந்த பூஜையை முடிச்சுட்டு தான் நீங்கள் வந்து தூங்கணும். அது வரையும் நீங்கள் தூங்கக்கூடாது. அதுக்காக வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து இது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம்தான். அதனால அவங்க வந்து இதை கடைப்பிடிக்கிறது வந்து சாத்தியம் இல்லை அப்படின்ட்டு தான் நான் சொல்கிறேன். எப்போதுமே வந்து உபவாசம் இருக்க வேண்டும் என்றால் நம்மளுடைய உடல் வந்து அதுக்கு ஒத்துழைக்க வேண்டும். நம்ம வந்து ஹெல்த்தியாக இருக்கணும். எந்தவித ஒரு நம்மளுக்கு வந்து எந்தவித டிசீஸும் இருக்குது, எந்தவித நோயுமே இருக்கக்கூடாது, எதுவுமே இருக்கக்கூடாது. அப்படி இருக்கும்போது நம்மளால் சாப்பிடாம இருக்கலாம், தூங்காமல் இருக்கலாம், இருக்க முடியும். அப்படி ஏதாவது நம்மளுக்கு வந்து டிஸ்கம்ஃபர்ட் இருந்ததுன்னா நம்மளால் வந்து எதையுமே பண்ண முடியாது. அந்த மாதிரி விஷயங்களில் நம்மளை நம்ம தான் வந்து யோசிச்சுக்கணும், நம்மளால் முடியுமா முடியாதா அப்படின்னு. அதுக்கப்புறம் சாயந்தர வேளை வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அதே மாதிரி காலையில் பண்ண மாதிரியே நீங்கள் வந்து பூஜையானதை வந்து செய்யணும். பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நைவேத்தியமாக வந்து உங்களால் என்ன சாமிக்கு வந்து செய்ய முடியுமோ, சிவபெருமானுக்கு வந்து என்ன பிடிக்குமோ அதை வந்து செய்து நீங்கள் வந்து படைக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு கிளாஸ் பால் வந்து நாட்டு சர்க்கரை போட்டு நீங்கள் வந்து வைக்கலாம். 2 வாழைப்பழம், வெத்தலைப்பாக்கு இதெல்லாம் வந்து நைவேத்தியமாக நீங்கள் வைத்து வழிபடலாம். அன்று இரவு அப்படின்றது தான் மிகவும் முக்கியம். அதுவும் அன்று இரவு 12 மணி அந்த டைமில் நீங்கள் முழிச்சிருக்கணும். அதுதான் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா 12 மணிக்கு தான் வந்து சிவபெருமான் கால பூஜைகளில் 12 மணிக்கு தான் லிங்கோத்பவ காலம் அப்படின்னு சொல்கிற அந்த நேரம். அந்த நேரம் வந்து நீங்கள் கோயிலில் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் முழிச்சு மந்திரத்தை சொல்லிட்டு தான் இருப்பீங்க. கண்டிப்பாக உங்களோட அருகில் இருக்க கோயிலுக்கு போக ட்ரை பண்ணுங்கள். அருகில் கோயில் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் வீட்லேயே நீங்கள் வந்து முழிச்சிட்டு இருக்கலாம்.
அன்றைக்கி வந்து நீங்கள் முழிச்சிட்டு இருக்கும்போது சிவ மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லணும். ஃபுல்லாக சிவபெருமானை பற்றி நினச்சிக்கிட்டே தான் நீங்கள் வந்து அன்று வந்து முழிச்சிருக்கணும். அப்படி முழிச்சிருக்க முடியலை அப்படின்னா, நான் வந்து தூங்கிட்டேன், முழிச்சிட்டு தான் இருக்கணும்னு நினச்சேன், ஆனால் நான் தூங்கிட்டேன் அப்படின்னா வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா நீங்கள் வந்து முழிச்சிருக்கணும்னு தான் நினச்சிங்க. உங்களை அறியாமல் நீங்கள் தூங்கிட்டீங்கன்னா அதுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து எந்த தண்டனையுமே வந்து கிடைக்காது. அதனால் அதை நினச்சி நீங்கள் வந்து பயப்பட வேணாம். ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் முழிக்கணும்னு நினச்சிருக்கீங்க இல்லையா, அதுக்கே வந்து உங்களுக்கு வந்து நன்மை தான் நடக்கும். அதை நினச்சி நீங்கள் வந்து பயப்பட தேவையில்லை. அன்று வந்து 4 கால பூஜை வந்து நடக்கும். அன்று சிவபெருமானுக்கு வந்து 4 கால பூஜை வந்து பண்ணுவாங்க. லாஸ்ட்டில் அந்த 4வது கால பூஜை வந்து பார்த்திங்கன்னா 4 மணிக்கு தான் வந்து அது வந்து நிறைவு பெறும். அது முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். அன்று அப்போ வந்து கோயிலில் கொடுக்குற பிரசாதத்தை வாங்கி நீங்கள் வந்து சாப்பிட்டு உங்களோட விரதத்தை வந்து நீங்கள் நிறைவு செய்யலாம். நைட்டு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா சிவன் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா பூஜை வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கும். கால பூஜைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பூஜையானது வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் வந்து வீட்டில் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து முழித்து இருக்க ட்ரை பண்ணுங்கள். அப்படி முடியல தூங்கிட்டீங்க அப்படின்னாலும் வந்து ஒன்றும் இல்லை. ஆனால் 12 மணி இல்லை 1 மணி வரையுமாவது முழிச்சிருக்கிற மாதிரி பார்த்துக்க வேண்டும். அப்படி இல்லை நான் தூங்கணும், எனக்கு வந்து தூங்கலைன்னா எனக்கு ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து அது வந்து உங்கள் விருப்பம்தான். உங்கள் விருப்பம்தான், எல்லாமே வந்து உங்கள் விருப்பம்தான். இப்போ வந்து நான் சிம்பிளாக வந்து அன்றைக்கி வந்து எப்படி கடைப்பிடிக்கணும் அப்படின்றத நான் வந்து சிம்பிளாக உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். காலையில் எழுந்து நீங்கள் சிவபெருமானுக்கு வந்து பூஜையானதை வந்து நீங்கள் செய்துட்டு நீங்கள் வந்து விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உபவாசத்தை ஆரம்பிச்சிடலாம். அப்படி விரதம் இருக்க முடியாது, என்னோடய ஹெல்த் கண்டிஷன் வந்து சரியில்லை அப்படின்னு நினச்சிங்க, இல்லை என்னால் தலை சாப்பிட்லன்னா தலை சுற்றும் அந்த மாதிரி இருக்கவங்களாம் கண்டிப்பாக வந்து சாப்பிட்டு உங்களோட பூஜைகளை நீங்கள் வந்து நல்லா வந்து நீங்கள் பண்ணலாம். அதில் வந்து ஒன்றும் தப்பு இல்லை. எல்லாமே உங்களை பொறுத்து தான் இருக்குது. உங்களால் முடியும்னா பண்ணுங்கள், உங்களால் முடிய இல்லை அப்படின்னா வந்து ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாயந்தரமும் அதே மாதிரி பூஜை பண்ணணும். பூஜை பண்ணிவிட்டு மெயின் வந்து என்ன பார்த்திங்கன்னா வில்வஇலை. வில்வஇலை அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால் முடிந்த வரை ஒரு வில்வ இலையாவது அன்றைக்கி சிவபெருமானுக்கு வந்து நீங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி சிவபெருமானுக்கு வந்து வில்வ இலையை கொண்டு நீங்கள் வந்து அர்ச்சனை வந்து அன்றைக்கி செய்திருங்கள். உங்கள் வீட்டில் வந்து லிங்கமானது வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக லிங்கத்திற்கு அபிஷேகமானதை வந்து அன்று செய்ய வேண்டும். அன்று வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அன்னதானம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பண்ணும்போது வந்து மிகவும் சிறப்பு. ஒரு 4 பேருக்காவது நீங்கள் வந்து உணவை கொடுக்க வேண்டும். நிறைய பேருக்கு கொடுக்க முடியல அப்படின்னாலும் ஏன் ஒருத்தருக்காவது நீங்கள் வந்து அன்று வந்து கொடுக்க வேண்டும். அது வந்து மிகவும் நன்மையை மட்டுமே கொடுக்கும்.
உங்கள் வேண்டுதல் எல்லாமே கண்டிப்பாக நிறைவேற என்னோட வாழ்த்துக்கள். நானும் உங்களோட வேண்டுதல்லாம் நிறைவேறணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன வீடியோ வேணும் அப்படின்றதையும் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். Thank you. நல்லது மட்டும்தான் எப்போவுமே நடக்கும். நல்லவர்களுக்கு நல்லது மட்டும்தான் எப்போவுமே நடக்கும். நன்றி.